உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவெண்ணைநல்லூர் வந்திருக்குங்க. திருவெண்ணைநல்லூர்ல vithaithiruvizha வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதான் நீங்க பின்னாடி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கான இந்த வீடியோல வந்து இந்த vithaithiruvizha என்னென்னலாம் வந்து இருக்கு, என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்கு, என்னென்ன அரங்குகள் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ வாங்க போலாம்.
வணக்கங்க. இப்ப நம்ம கையில் இருக்கிறது பாத்தீங்கன்னா நாட்டு துவரம் பருப்புங்க. அதாவது செம்மண் கட்டி முளை கட்டிய நாட்டு துவரம் பருப்பு. அதாவது இந்த துவரம் பருப்புல என்ன ஸ்பெஷல்னு எல்லாரும் நிறைய பேர் கேட்கறாங்க. அந்த காலத்துல எல்லாரோட வீட்லயுமே இந்த மாதிரி செம்மண் கட்டி முளை கட்டின துவரம் பருப்பு தான் சாப்பிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, துவரம் பருப்புல இயற்கையே வாயு அதிகம். நீங்க ஏதாவது டாக்டர்கிட்ட போனீங்கன்னா மூட்டு வலி முழங்கால் வலின்னு போனீங்கன்னா அவங்க வாயு சம்பந்தமான பொருள் சாப்பிடாதீங்க, மெயினா துவரம் பருப்பு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது காரணம் துவரையில தான் வாயு அதிகம். அந்த துவரையை முளை கட்டிட்டு அப்புறமா நம்ம சாப்பிட்டோம்னா வாயு பிரச்சனை இருக்காது, மூட்டு வலி வராது. அந்த மாதிரி துவரம் பருப்பு நம்மள்ட்ட கிடைக்குங்க. நம்ம நம்பர் கீழே வீடியோல கடைசியா வரும், பார்த்து கேட்டு வாங்கிக்கிங்க. அது மாதிரி திணை திணை சாமை, வரகு, குதிரவாளி, கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி எல்லா சிறுதானியங்களும் நம்மகிட்ட கிடைக்குங்க. அது மாதிரி தொக்கு வகைகள் பாத்தீங்கன்னா எல்லா தொக்கு வகைகளும் கிடைக்கும். நம்மகிட்ட மலை தே நம்மகிட்ட மலைத்தேன் கிடைக்குங்க. ஒரிஜினல் மலைத்தேன். அதாவது கொல்லிமலையில கொம்பு தேனுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பெட்டி வச்சு வளர்க்கறது இல்ல, இது வந்து மலையில இருந்து எடுக்கிறது. மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து நம்ம வாங்கி நம்ம அந்த மாதிரி பாக்கெட் போட்டு விற்கிறோங்க. ஒரிஜினல் தேன் நம்மகிட்ட கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இயற்கை மஞ்சத்தூள், இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச மஞ்சத்தூளுங்க. இந்த மஞ்சத்தூள்ல ஆறு புள்ளி ரெண்டு நாலு பர்சன்ட் குர்குமின் கண்டென்ட் உள்ள மஞ்சத்தூள் சர்டிஃபிகேட் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கிறோம். அது மாதிரி இந்து உப்பு நம்மகிட்ட கிடைக்குங்க. இந்து உப்பு நம்மகிட்ட மொத்தமாக வாங்கிக்கலாம், சில்லறையிலையும் வாங்கிக்கலாம் இந்து உப்பு. அது மாதிரி பாத்தீங்கன்னா நெருப்பின்றி சமைப்போம் நோயின்றி வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அதாவது நம்ம வந்துங்க இப்ப சமைச்சு சாப்பிட்றதுனாலதான் நமக்கு நம்ம உணவுல இருந்து நிறைய சத்துக்கள் குறைஞ்சிருது, அதனால நோய்கள் வருதுன்னு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. அதனால சமைக்காம எப்படி சாப்பிடுறது அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகங்க. நோயின்றி நெருப்பின்றி சமைப்போம் நோயின்றி வாழ்வோம். அது மாதிரி சிறுதானிய உணவுகள், இப்ப யாருக்குமே நமக்கு சிறுதானியத்துல உணவு செய்ய தெரியறது இல்ல. திணை, சாமை, வரகு, குதிரவாளி, கம்புலாம் வந்து எப்படி சமைக்கணும்னு நிறைய பேருக்கு தெரியல. அந்த உணவை எப்படி சமைச்சா நம்ம உடம்பு நோய் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகம் போட்டிருக்கிறோம். இந்த புத்தகம் வந்துங்க நமக்கு நாமே மருத்துவர், அதாவது சித்த மருத்துவம்னா என்ன, ஆங்கில மருத்துவம்னா என்ன, அலோபதி அதாவது ஆயுர்வேதிக் மருத்துவம்னா என்ன, அந்த மாதிரி மருத்துவம் சம்பந்தமான பொது அறிவுகள், நாம எப்படி விஷயம் தெரிஞ்சுக்கிறது, நாம எப்படி நம்மளே மருத்துவர் ஆகிக்கிறது, நம்ம உடம்புக்கு நாமளே எப்படி மருத்துவம் பாத்துக்கிறது அப்படிங்கறத முழு விளக்கமா இருக்குங்க. இந்த புத்தகம் வேணா வாங்கிக்கலாம். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா மூலிகை சமையலுங்க. அந்த காலத்துல ஒரு இருநூறு வகையான கீரைகளை நம்ம பெரியவங்களா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இப்ப நம்ம மூலிகைன்னு சொல்லிட்டு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே கீரை வகைகள், இருநூறு வகையான கீரை வகைகள். அந்த கீரையை சாப்பிட்டா நம்ம உடம்புல என்ன நோய் சரியாகும், அந்த கீரையை எப்படி சமைச்சு சாப்பிடுறது அப்படிங்கறத முழு விளக்கம் அந்த புத்தகத்துல இருக்குங்க. வேணுங்கிறவங்க அந்த புத்தகம் வாங்கிக்கலாம். இது வந்து ஆவாரம் பூவுங்க. ஆவாரை பூத்திருக்க நோவாரை கண்டதுண்டோன்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆவாரம் பூவை தங்க புஷ்பம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆவாரம் பூவை பல வகையா நம்ம பயன்படுத்தி சாப்பிடலாம். நம்ம நோய் இல்லாம வாழணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து இயற்கை வழியில மாறினாதான் நோய் இல்லாம வாழ முடியும். இந்த மாதிரி ஆவாரம் பூவை தேவைன்னா நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கலாங்க.
ரொம்ப நன்றி. நம்ம நம்பர் கீழே வரும், நம்பரை பார்த்து நீங்க எதா இருந்தாலும் ஆர்டர் கொடுங்க, நம்ம வாங்கிக்கலாம்.
வணக்கம், சந்திரசேகர் திருவண்ணாமலையில இருந்துங்க.
அன்பிற்குரிய தாக்கு முருகன்,
இப்ப திருவெண்ணைநல்லூர் திருவெண்ணைநல்லூர்ல நடக்கக்கூடிய விதை திருவிழால நம்ம தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சார்பா விதைகள் காட்சிப்படுத்தியிருக்கோம்.
அன்பிற்குரிய முன்னோர் இயற்கை விவசாயி வடமாடை சேர்ந்தவர், துறக்கப்பட்டு கிராமத்தை சேர்ந்த இயற்கை விவசாயி தோழர் ஏ நாகராஜன் அவர்கள், பாரம்பரிய முறை விவசாயி திரு சரவணன் அவர்கள், பாரம்பரிய முறை விவசாயி வளர்மதி அவர்கள், பாரம்பரிய முறை விவசாயி அன்பிற்குரிய மோ தீரன் அவர்கள்,
காய்கறி நாத்துகள், அப்புறம் இந்த ஆடிப்பட்டத்துக்கான விதைகள் வந்து கா விற்பனை கொண்டு வந்திருக்குங்க. இதுல என்னென்ன இருக்குங்கன்னா பல வகையான கீரைகள் இருக்கு, வெண்டைக்காயில ஒரு நாலஞ்சு ரகங்கள் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, கத்திரிக்காயில உள்ளூர் ரகங்களே வந்து ஒரு அஞ்சாறு ரகம் இருக்குங்க. மிளகாயில பாத்தீங்கன்னா ஒரு பத்து ரகம் இருக்கு.
வழக்கறிஞர் திரு அவர்கள் மற்றும் திரு திருமதி ரோஹிணி அவர்கள், பாரம்பரிய முறை விவசாயி அன்பிற்குரிய மோ கார்த்திகேயன் அவர்கள், பாரம்பரிய முறை விவசாயம் மற்றும் அம்மாவின் கை கையொப்ப முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் விற்பனையாளர் தயாரிப்பாளர் திருமதி ஆ திலகா, அதேபோல் பாரம்பரிய முறை விவசாயி அன்பிற்குரிய ஆ தேவிகா அவர்கள், கதிர்குமார் அவர்கள் மற்றும் பாரம்பரிய விவசாயி.
பூசணிக்காய், சொரக்காய், வெள்ளரி, மக்காச்சோளம், தர்பூசணி அது போல இருக்குங்க. தக்காளியில தக்காளியில மட்டும் ஒரு முப்பது வரைக்கும் முப்பது ரகத்துக்கு மேல இருக்குங்க. அதோட நம்ம நன்சந்தையில நஞ்சில்லா பொருட்கள் வாங்கிக்கலாம். நீங்க இதுல ஆர்டர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான மலைத்தேன் விதைகளும் கிடைக்கும். நஞ்சில்லா பொருட்கள் எல்லாமே நீங்க இதுல ஆன்லைன் ஸ்டோர் நடத்தணும், நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. காய்கறி நாத்துகளும் பயன்படுத்திக்கலாங்க.
வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம். ஒரு பத்தி ஒரு மணி நேரம் எரியும். ஜேபி ட்ரேடர்ஸ் நம்ம பண்றது. தமிழ்நாடு ஃபுல்லாக vithaithiruvizha, நெல் திருவிழா, மூலிகை மாநாடு, விவசாய கண்காட்சி, சித்திரை மணி எல்லாத்துலேயும் கலந்துக்கிறோம். இது ஒரு பத்தி ஒரு மணி நேரம் எரியும். மட்டிப்பால் சந்தன பத்தி, கரித்தூள் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, மிஷின் கிடையாது, கையில உருட்டுறது. குங்குலியம் கலந்த கப்சாம்பிராணி, தசாங்கம் கலந்த கப்சாம்பிராணி, இருபத்தி நாலு மூலிகை கலந்த கப்சாம்பிராணி, ஜவ்வாது கலந்த கப் சாம்பிராணி, நாட்டு மாட்டு பசு ஞானத்தில் பண்ற கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கடுக்கா, கண்டங்கத்திரிக்காய், ஞாயிறுவி, கல்நார், கருவேல மட்டை கலந்த பல்பொடி, நொச்சி தைலம், இருபத்தேழு பச்சரை அரைச்சு பண்ற நொச்சி தைலம், பஞ்சகாவிய விளக்கு, மின்னல் தைலம், மூட்டுவலி தைலம், வெட்டிவேர் பாட்டிலு, இருபத்தி ஏழு வகை சோப்பு சோப்பு இருக்கு. சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாகமுறை செக்கில் ஆட்டி நாற்பத்தி எட்டு நாள் புடம் போட்டு பண்ற சோப்பு, எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் பண்றது. நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக vithaithiruvizha, நெல் திருவிழா, மூலிகை மாடு, சித்திரமலை எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வரவேற்பு இருக்கு, நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜேபி ட்ரேடர்ஸ், குன்னம், பெரம்பலூர் மாவட்டம்.
இது மரச்சப்பலுங்க. மரச்சப்பு போடும்போது தலையிலிருந்து உள்ளங்கால் உள்ள நரம்புகள் வேலை செய்யும். ரத்த ஓட்டம் நல்லா ஓடும். நரம்புகள் உள்ள கழிவுகள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். பிபி, பிரஷர், சுகர் எதுவுமே எதுவும் வராது. பத்து நிமிஷம் காலையில் நடந்தீங்கன்னா போதும், உள்ளார இருக்கிற கழிவுகள் வெளியே வந்துடும். தசை நாடுகள் நல்லா இருக்கும், தசை பிடிப்பு நல்லா இருக்கும், பாதங்கள் நல்லா இருக்கும், பாதம் நடிப்பு நல்லா இருக்கும், பக்கவாதங்கள் வராது, பிபி பிரஷர் சுகர் வராதுங்க. தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. எண்பத்தி ஏழு அறுபது நாற்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு. உங்களுக்கு இந்த கொரியருக்கு அனுப்பிவிட்டுவோம். எப்ப எப்பெல்லாம் தேவைப்பட்டா உங்களை அனுப்ப வைக்கிறோம். இது பாருங்க, இது தசை நாளுக்கு நல்லா இருக்குங்க. எலும்புகள் பலப்படும், கழிவுகள் ஆட்டோமேட்டிக் வெளியே வந்துடும். ரத்த ஓட்டம் நல்லா ஓடும்போது ஆட்டோமேட்டிக் வெளியே வந்து கொடுக்கும்போது தசை நாள் கட்டி ஆகும். தேவைப்பட்டப்ப கேட்டீங்கன்னா கழுத்து சுளுக்கு எதுவும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. எண்பத்தி ஏழு அறுபது நாற்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா கொரியர் அனுப்பி வைக்கப்படும். வெட்டிவேர் விநாயகர் கண்டிஸ்டி ஓமல் எதுவும் இது வராமல் தடுக்கிறதுக்காக இது பண்ணுவோம். வீட்டுல வந்து மாட்டி வைக்கணும், இது பிரச்சனை இல்லைங்க. இது கிளிப்புங்க, துணி காப்புற கிளிப்பு இப்ப பொங்கலில் செய்யப்பட்டது. இது வந்து பாதங்களை சரிப்படுத்துறீங்க, பாதங்கள் வந்து நல்லா இருக்கும், உருட்டும். அதை வந்து பக்கவாதங்கள் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த பாதங்கள் செய்யப்பட்டுக்கிறது. கீழே வச்சு குடிக்கிறதுங்க.
அப்புறம் வேற இது இதுங்களா, இது புதுங்கு மசாஜிங்க, கொஞ்சம் காட்டுங்க, இப்படி திரும்புங்க. இது முதுகு மசாஜிங்க. முதுகு பேக் பெயின், நரம்புகள், தசைநார்கள்லாம் நல்லா இருக்கும்.
அனைவரும் வேலையில் உட்கார்ந்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வலிகள் வந்து வந்து உள்ள வராதுங்க, வண்டி ஓட்டங்கள் இருக்குங்க.
விழாவில் பங்கேற்கின்ற சிறப்பு அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து காலுங்க, கால் பாதத்தைங்க. உட்காந்துட்டு கால் தேய்க்கிற பக்காவதங்கள் வந்தவங்க உட்காந்து தேய்க்க முடியும். நடக்கும் வாக்கிங் போறதுக்கு பதிலாக நடந்து தேய்ச்சிட்டு இருக்கோம். வாக்கிங் போறது நடக்கிறதுக்கு பதிலாக தேவைப்பட்ட எண்பத்தேழு அறுபது நாற்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு நம்பர் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கணும்.
கொஞ்சம் வாங்க.
இது வந்து இங்கே குழந்தைங்களுக்கு வந்து வாயுலோடி நல்லா இருக்கும். தொண்டை மூச்சு உடைய அடைச்சி இருக்கும். காற்று அட்டை வந்து பார்த்தீங்களா, காற்று விரிவுபடும். தொண்டை நாளங்கள் நல்லா இருக்கும். சவுண்டு அதிகம் வரும், வாயுவோட குரல்கள் அதிகம் வரும். குரல் நான்கள் நல்லா இருக்கிறதுக்காக இந்த மிஷின் ஊற்றிக்கிறதுக்காங்க. இதனுடைய இது குழந்தைங்களை வாங்கி கொடுக்க நல்லதுங்க. இது வந்துங்க கையினுடைய ஃபிங்கர்ஸ் மசாஜிங்க. ஃபிங்கர்ஸ் கையினுடைய இதுகளை நல்லா இருக்கும். விரல்களோட பலப்படும், தசை நல்லா இருக்கும்.
என்னோட பேர் கோவிந்தராஜ். நான் விருதாச்சலம் பகுதி விவசாயி. இப்போ இங்கே இருக்கிற எல்லா பொருளும் வந்து நம்மளுடைய வீட்டு வயலில் வந்து உற்பத்தி பண்ணது. வெளியில இருந்து எந்த பொருளும் நாங்கள் வாங்கி விற்கல. இது எல்லாமே என்ன காரணத்துக்காக விற்ப- விற்பனை பண்றோம்னா, இது எல்லாமே பாரம்பரியம். நம் முன்னோர்கள் நம்ம நம் முன்னோர்கள் வச்சிருந்த காய்கறி விதைகள். இந்த விதைகள் எல்லாம் நம்ம வயல்ல ப பயன்படுத்தும் போது அதிக நோய் தாக்குதல் வராது. அப்படி வந்தாலும் எளிமையாக ஒரு பத்து விதமான தழைகளை ஊற போட்டு கோமியத்தோட சேர்த்து அடிக்கும் போது அதுலயே இந்த பூச்சிகள் போயிடும். ஹைபிரிட்னா அதுக்கு பூச்சி விரட்டி பூச்சி மருந்து அடிக்க வேண்டியிருக்கும். அதனால பல நோய்கள் நமக்கு வரும். இதுல வந்து அப்படி வராது. பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே சாதாரணமா ஒரு பூச்சி விரட்டியாக வந்து கோமியம், சாணம், அதோட பத்து விதமான இலை தழைகளை சேர்த்து ஊற வச்சு அடிச்சாலே போயிடும். அது மட்டும் இல்லாம இதுல எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு. மரபணு மாற்றம் பண்ணாத காய்கறி இது எல்லாமே பாரம்பரிய காய்கறி. இது சாப்பிடும்போது நமக்கு எல்லா விதமான சத்தும் கிடைக்கும், எந்த ஒரு நோயும் வராது, உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தது. அதை வந்து நம்ம மீண்டும் வந்து மீட்டு எடுத்துட்டு வந்து மக்களுக்கு மக்களிடம் வந்து காட்சிப்படுத்தி விற்பனையும் செய்து வரோம். நன்றி. நம்ம கிட்ட இந்த பொருளெல்லாம் வந்து ஆன்லைன்ல வாங்கணும் இல்லை அப்படின்னா, இல்லை கொரியர்ல வாங்கினாலும் நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து ஃபோன் நம்பர் தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு எழுபத்தி ஒன்று எழுபத்தி மூணு.
இது பூங்காறு அரிசி.
மற்றும் விற்பனை சங்கத்துடைய தலைவர் ஐயா வெங்கட சுப்பையா அவர்கள் வரவேற்புரை ஆற்ற இருக்கிறார்கள்.
இது வந்து இதுக்கு கர்ப்பமா இருக்காங்க பாருங்க, அவங்க சாப்பிட்டு குழந்தை பிறந்த ஒரு ஆறு மாசம் வரைக்கும் கொடுத்தா அவங்களுக்கு மெடிக்கல் இதுல சுகப்பிரசவமாகுங்க.
சிறப்பு விருந்தினராக மேலாண்மை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஜெகவர்தன் என்ற சுப்பிரமணிய
இது
மரியாதைக்குரிய முனைவர் ஸ்ரீ திருவரசு அவர்களும், விழுப்புரம் மண்டல கால்நடை பராமரிப்புடைய இணை இயக்குநர் மரியாதைக்குரிய மருத்துவர் பிரசன்னா அவர்களும், கால்நடை பராமரிப்பு உதவி இயக்குநர் உதவி இயக்குநர் மரியாதைக்குரிய திரு திருமதி மகாலட்சுமி அவர்களும்,
இது கருங்குருவை. இதுவும் உடம்பு இதுவா இருக்குங்க. இது மாப்பிள்ளை சம்பா. இது சீரக சம்பாங்க. இது வந்து இதுக்கு இப்போ இப்போ நீங்க சொல்றீங்களா பிரியாணி பிரியாணி அதுக்கு இது உகந்த இதுங்க.
உதவி இயக்குனர் பொறுப்பிருக்கிற திருவள்ளூர் வட்டாரத்தைச் சேர்ந்த திருமதி ராஜேஸ்வரன் அவர்களும், தோட்டக்கலைத்துறை.
வணக்கங்க, என்னோட பேரு சிலம்பு செல்வி. நான் கடலூர் மாவட்டத்துல முருகன்குடி பக்கத்துல, முருகன்குடிக்கும் பெண்ணாடத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கிராமம் பெரிய கொசப்பள்ளம் எங்க ஊரு. ஆஹ் நான் வந்து இந்த முளைக்கட்டிய சத்து மாவுன்னு முதல்ல தயார் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சேன். இது வந்து ஆறு மாச குழந்தைக்கு ஆரம்பத்துல நான் சொல்லி கொடுத்துருந்தேன். அப்புறம் இப்போ வந்து குழந்தைகளுக்கு இப்போ குழந்தை கஞ்சி மாவுன்னு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். தற்போதைக்கு என்கிட்ட இல்லை. ஆனா அது வந்து என்னன்னாக்கா பால்குட வாழைன்னு ஒரு அரிசி. பால்குட வாழை ரகம் எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா குடல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பயன்படுத்துவாங்க. அது இல்லாம தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு வந்து அந்த அரிசி ரொம்ப இதா இருக்கும். பூங்கார் அரிசியும் அதுவும் வந்து குழந்தைகளுக்கு நல்ல உணவா கொடுக்கலாம் அப்படிங்கிறதால நான் அந்த அரிசியை தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். அதுல கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, நவரா, சீரக சம்பா இந்த மாதிரியான ரகங்கள்லாம் ரெடி சேர்த்துட்டு பொட்டுக்கடலை, ஆம், அது இல்லாம ஓமம் இதெல்லாம் சேர்ந்து குழந்தை கஞ்சிமாவுன்னு ஒண்ணு ஆறு மாச குழந்தையிலிருந்து மூன்று வயது வரைக்கும் தரக்கூடிய உணவு வந்து கொடுத்துட்டு இருக்கு.
அனைத்து அரங்குகளையும் பார்த்துருப்பீங்க நண்பா. ஸோ இதுதான் திருவெண்ணைநல்லூரில் நடந்த விதை கண்காட்சியோட ஒரு பெருங்காணொலி. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் வந்து நினைக்கிறேன். கடைசியில் மட்டும் ஆடியோ வந்து கொஞ்சம் ரெக்கார்டாக இருக்காது, மன்னிச்சுக்குங்க. ஸோ இந்த ஒரு vithaithiruvizha உங்களுக்கு பிரத்யேகமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை விவசாய பெருமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த விதை கண்காட்சியில் கண்டிப்பாக மறக்காமல் சந்திப்போம். நன்றி.